தேனி மாவட்டம் போடியில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் புதிய சார்பு நீதிமன்ற கட்டிடத்தை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் திறந்து வைத்தனர். தேனி மாவட்டம் போடியில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் புதிய சார்பு நீதிமன்ற கட்டிடத்தை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் PD Asha மற்றும் AA Nakkheeran ஆகியோர் இன்று திறந்து வைத்தனர். முன்னதாக நீதிமன்ற வளாகத்தில் இருவரும் 2 மரக்கன்றுகளை நட்டு வைத்து குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தனர். தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள புதிய சட்ட திருத்தங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ள நிலையில் மக்கள் நலன் கருதி நீதிமன்ற புறக்கணிப்பை விடுத்து பணி செய்யுமாறு வழக்கறிஞர்களை 2 நீதிபதிகளும் கேட்டுக்கொண்டனர். விழாவில் தேனி மாவட்ட ஆட்சியர், தேனி மாவட்ட கண்காணிப்பாளர், தேனி மாவட்ட நீதிமன்ற நீதிபதிகள் மற்றும் வழக்கறிஞர்கள் திரளானோர் பங்கேற்றனர்.
Not what you're supposed to do. And just because the High Court has told that stipends have to be given, it doesn't mean that you can demand it as a matter of right.
Advocate sir, அது ரொம்ப சிம்பிள். நாங்களாம் சொல்லியிருக்கோம். அதாவது நான் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜாக சொல்ல வந்துட்டு ஒரு டிமாண்ட் தான். நானும் லாட்ஜிப்பாக வச்சுருந்தா கோர்ட்டு எப்படி திறந்துக்க முடியும்ன்ட்டு பாருங்கள்.